Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். சந்தோஷமா இருக்கிறீங்களா? ஆண்டவர் உங்க கூட இருக்கிறார். இந்த வார்த்தையை நீங்க விசுவாசிங்களேன். நான் தனிமையா இல்லை, கர்த்தர் என் கூட இருக்கிறார், நீங்க விசுவாசிங்க. அவர் உங்களை கூட இருந்து நடத்தி செல்வார். ஒவ்வொரு நாளும் நம்ம கர்த்தருடைய வார்த்தையை தியானித்து செபிக்கிறோம். இன்றைக்கும் அப்படியாய் பரிசுத்த பவுல் கலாத்தியருக்கு எழுதின நிருபம் நான்காம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தை நாம் வாசித்து தியானிக்கலாமா?
நல் விஷயத்தில் வைராக்கியம் பாராட்டுவது நல்லதுதான். அதை நான் உங்களிடத்தில் இருக்கும் பொழுது மாத்திரமல்ல, எப்பொழுதும் பாராட்ட வேண்டும்.
நல்ல விஷயத்துல வைராக்கியம் பாராட்டுவது ரொம்ப நல்லது. என்னங்க இது வித்தியாசமா இருக்குது? வைராக்கியம் என்பது நல்ல விஷயத்துக்கு மாத்திரம் இருக்க வேண்டும் பவுல் சொல்றார். ஆனா இன்னைக்கு இந்த வார்த்தையை கேட்கிற நீங்களும் நானும் எதுக்காக வைராக்கியம் பாராட்டி கொண்டிருக்கிறோம்? வசனத்தை கேட்கிற விசுவாசிகளா இருந்தாலும் சரி, வசனத்தை போதிக்கிற ஊழியர்களா இருந்தாலும் சரி, ஒவ்வொருவருக்குள்ளேயும் எப்படிப்பட்ட வைராக்கியங்கள் காணப்படுது? நான் என் ஊழியத்தில் அதையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறேன். ஒரே ஒரு வார்த்தை சொல்லிவிட்டார்கள், என்னால் அதை தாங்க முடியல பாஸ்டர், இனி வாழ்நாள் முழுவதும் அவங்க முகத்துல முழிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி வைராக்கியம் பாராட்டுறவங்க எத்தனை பேர். என் தங்கச்சி இப்படி ஒரு வார்த்தையை சொல்லிட்டா, இனி அவகிட்ட நான் பேசக்கூடாதுன்னு வைராக்கியமா இருக்கிறேன்னு சொல்ற எத்தனை பேர் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்க? என் சகோதரன் இப்படி சொல்லிவிட்டான், என் சித்தி இப்படி சொல்லிவிட்டார்கள், என் நண்பன் இப்படி பேசிவிட்டான், என் ஊழியக்காரர் இப்படி ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டார், இனி அந்த சபைக்கே போக மாட்டேன், அவர் முகத்திலே முழிக்க மாட்டேன் என்று வைராக்கியம் பாராட்டுகிற எவ்வளவு பேர் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க? தேவ பிள்ளையை, இப்படிப்பட்டதான வைராக்கியம் தேவனை துக்கமடைய செய்யும். ஆண்டவருக்கு நம்ம மேல ஒரு வெறுப்பு உண்டாகும். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பதற்கு இப்படிப்பட்ட வைராக்கியங்கள் தடையா இருக்கும். நல்லா புரிஞ்சுங்க, ஆண்டவர் உங்க கூட தான் பேசுறாரு. என்னென்ன காரியத்துக்கு வைராக்கியம் பாராட்டி இருக்கிறீங்க? வேதம் வாசிக்கிறீங்க, ஜெபிக்கிறீங்க, ஆலயத்துக்கு போறீங்க. ஆனா உள்ள ஒரு வைராக்கியம் உட்கார்ந்து இருக்குதா? ஒரு கசப்பு உட்கார்ந்து இருக்குதா? அந்த வைராக்கியம் கசப்பா மாறி, கசப்பு பாவமா மாறி, பாவம் தண்டனையா மாறும். எச்சரிக்கையா இருங்க. ஆனா இந்த வைராக்கியம் எப்படிப்பட்டது தெரியுமா? பினெகாசை குறித்து ஆண்டவர் சொல்லுகிறார், அவன் எனக்காக பக்தி வைராக்கியம் காண்பித்ததன் நிமித்தமாய். கர்த்தர் கர்த்தர் மேல இருக்கிற அந்த பக்தி வைராக்கியத்தை ஆண்டவர் கனப்படுத்துகிறார். தாவீது எழுதும் போது கர்த்தருடைய வீட்டை குறித்துதான பக்தி வைராக்கியம் எனக்குள்ளே பற்றி எரிகிறது. ஆண்டவருடைய ஆலயத்தை குறித்தான வைராக்கியம்.
கர்த்தருக்கு கொடுப்பதிலே ஒரு வைராக்கியம். என் சூழ்நிலை எப்படி இருந்தாலும், எப்படிப்பட்ட கடினமான பாதையில் நான் போனாலும் கர்த்தருக்கென்று கொடுப்பதில் நான் வைராக்கியமாயிருக்கிறேன் என்று உங்களால சொல்ல முடியுமா? எப்படிப்பட்ட சூழ்நிலை வந்தாலும் என் ஜெப நேரத்தில் நான் வைராக்கியமாய் இருப்பேன், யாருக்காகவும் என் ஜெப நேரத்தை விட்டு கொடுக்க மாட்டேன் என்று வைராக்கியம் பாராட்ட முடியுமா? எப்படிப்பட்ட மழை, வெயில், காற்று, உடல்நிலை சரியில்லாமல் இருந்தாலும் ஆலயத்துக்கு போகாம நான் இருக்க மாட்டேன்னு வைராக்கியமா உங்களால் நிற்க முடியுமா? எவ்வளோ சாக்கு போக்கு சொல்றோம். பிரியமான தெய்வ பிள்ளைகளை, ஆண்டவர் உங்களோடு கூட என்னோடு கூட இடைப்படுகிறார். நல்ல விஷயத்துக்காக வைராக்கியம் பாராட்டுங்க, அது ரொம்ப நல்லது, அது தேவன் விரும்புது. கர்த்தருடைய நாமத்திற்காக, அவருடைய ஆலயத்திற்காக, ஜெபத்திற்காக, ஊழியத்திற்காக, கர்த்தருக்கு கொடுப்பதற்காக, மற்றவர்கள் மேல் அன்பை காட்டுவதற்காக வைராக்கியம் பாராட்டுங்க. கர்த்தரை ஆசீர்வதித்து ஏற்றுக்கொள்வார். அது உங்களுக்கும் மிகவும் மிகவும் ஆசீர்வாதமாயிருக்கும். உணர்ந்து கொண்டவர்களா கண்களை மூடி ஜெபிக்கலாமா? அன்பும் இரக்கமுள்ள ஆண்டவரே, இந்த வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உம்முடைய நாமத்திற்கென்று மாத்திரம் நாங்கள் வைராக்கியம் பாராட்டியவர்களாக, வீணான உலக காரியங்களுக்கு பாராட்டுகிற இந்த வைராக்கியங்களை வெறுத்து நல் விஷயங்களுக்காக வைராக்கியம் பாராட்ட உதவி செய்யும், காத்துக்கொள். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா. God bless you.